வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
இங்கு மன அமைதிக்கு தீர்வு காணப்படும். ஏண்டா காகிதத்தில் எழுதுனதே தப்பு தப்பா எழுதி வச்சிருக்க, இதுல காத்துல வேற பென்சிலால எழுதிக்கிட்டு இருக்கியா, மூஞ்சி மோர கட்டையும். என்னமோ கன்சல்டன்சி ஆரம்பிச்சா கோடி கோடியா பணத்தை குமிச்சு போடலான்னு ஒரு காக்கா குருவியை கூட காணும்.
நான் பிளான் பண்ணா கரெக்டா இருக்கும், எவனாவது மாட்டுவான்.
சார்
மாட்டிட்டான் மாட்டிட்டான்,
சார் சார், நீங்க தான் சார் என்னை எப்படியாவது காப்பாற்றணும்.
யாராவது அடிக்கிறதுக்கு துரத்திட்டு வர்றாங்களா?
ஓடிலாம் வா.
சார் நீங்க தான் சார் என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லணும்.
ஐயோ, அதுக்காக தானே நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு பெரிய பிரச்சனையை தீர்த்துட்டு தான் இங்கே வந்து உட்காந்துருக்கோம். உங்க பிரச்சனை என்ன?
என் பிரச்சனையே என் மாமனார் தான். எனக்கு கல்யாணம் ஆகி அடுத்த நாளே என் வீட்டுக்கு வந்தவர் தான். வருஷம் இருபது ஆகுது, இன்னும் போகவே இல்லை. அவர் எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும் சார்.
வீட்டோட மாப்பிள்ளை கேள்விப்பட்டிருக்கேன், வீட்டோட மாமனார் இப்பதான் கேள்விப்படுறேன்.
சரி சரி, நீங்க அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்க மாமனாரை துரத்த வேண்டியது எங்க பொறுப்பு. ஃபீஸ் மட்டும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஆகும்.
ஐம்பதாயிரம் என்ன, ஒரு லட்சம் ரூபா தரேன் சார்.
அப்ப மாமியாரும் சேர்த்தே துரத்தி விடலாம்.
அவங்க செத்து போயிட்டாங்களே
அதுக்காக நீங்க அமௌண்ட் கம்மி பண்ணிட்டாதீங்க
சார். என் மாமனாரை பத்தி சாதாரணமா நினைக்காதீங்க, யமகாதகன். நிச்சயதார்த்த அன்னைக்கு மாப்பிள்ள நான் வசதி ரொம்ப கம்மி, ஏதோ பொண்ணு வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறேன்னு சொன்னான். நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
வச்சானா அவன்?
வச்சான். கல்யாணத்தன்னைக்கு கையில வளையலுக்கு பதிலா பூவு, கழுத்துல செயினுக்கு பதிலா பூவு, இடுப்புல ஒட்டியானத்துக்கு பதிலா பூவு, காதுல தோடுக்கு பதிலா பூவு, இப்படி பொண்ணு வைக்கிற இடம்லாம் பூவா வச்சுட்டான்.
ஆக மொத்தத்துல உங்க காதுல பூ சுத்திட்டான்.
உங்க பொண்டாட்டி பேர் என்ன?
ரோஜா.
அதுவும் பூவு.
ஆகாக காகா.
அதேதான்
சார். இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது சார். சுண்டைக்காய் பிரச்சனை.
சார், இதுக்கு முன்னாடி ஏதோ பிரச்சனை தீர்த்து வச்சேன்னு சொன்னீங்களே, அது என்ன பிரச்சனை, எப்படி தீர்த்து வச்சீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்க திறமை என்னங்கிறது எனக்கு தெரியும்.
அது ஒரு பயங்கரமான பிரச்சனை சார். அதாவது பொம்பளை குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு குந்தவை அப்படின்னு பேர் வைக்கணும் அப்படின்னு மாமியார்காரி ஒரே அடம் பிடிக்கிறா. மருமகக்காரி நிக்கவைன்னு பேர் வைக்கணும்னு தலைகீழ நிக்கிறா. ரெண்டு பேருக்கும் பயங்கரமான பிரச்சனை. புருஷங்காரன் ஐயோன்னு தலையில அடிச்சுக்கிட்டு இங்க ஓடி வந்து ஓன்னு அழுதான். அந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து வச்சேன் தெரியுமா?
எப்படி தீர்த்து வச்சீங்க?
அந்த குழந்தைக்கு குந்த வைங்கிற பேரு வேணாம், நிக்க வைங்கிற பேரு வேணாம், படுக்க வைன்னு பேரு வைங்கன்னு சொன்ன ப்ராப்ளம் சால்வ்டு.
சூப்பர் தெய்வமே.
அட என்னங்க இதுக்கே கையை பிடிச்சுக்கிட்டு கும்பிடுறீங்க? இதே மாதிரி பக்கத்து கிராமத்துல பரமசிவத்துக்கும் அவன் பங்காளி பஞ்சாபகேசனுக்கும் பத்து ஏக்கர் நில விஷயமா பயங்கரமான தகராறு. ரெண்டு பேருக்கும் நிலம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒரே சண்டை. கோர்ட்டுக்கு போறேன் நானுங்க. டே, கோர்ட்டுக்கு போனா இன்னும் ஒரு பத்து வருஷம் ஆகும்டா, நான் சொல்றதை கேளுங்கன்னு ரெண்டு பேர் கையிலையும் ஆளுக்கு ஒரு அருவாளை கொடுத்து சண்டை போடுங்க, யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த நிலம் சொந்தம் அப்படின்னு.
என்ன ஆச்சு?
ரெண்டு பேரும் வெட்டிக்கிட்டு செத்து விட்டானுங்களே.
அப்போ அந்த நிலம்
நாங்க எடுத்துக்கிட்டோம்ல.
எப்படி?
என் மாமனாருக்கு சரியான ஆள் நீங்க தான். வாங்க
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 சார். உங்க மாமனாரை வீட்டை விட்டு விரட்டணும்னு சொன்னீங்கல்ல, காசிக்கு டிக்கெட் எடுத்துன்னு வந்துட்டேன்.
காசிக்கு போனா எதையாவது விட்டுட்டு வரணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? பஸ் டிரைவர்கிட்ட ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து உங்க மாமனாரை காசிலேயே விட்டுற சொல்லியிருக்கேன். அந்த ஆளு காஷ்மீர் தீவிரவாதிகளுக்கு நியூஸ் கொடுத்துருவான். அவனுங்க வந்து இந்த ஆளு கடத்திட்டு போயிடுவானுங்க, திரும்பியே வரமாட்டாரு.
Very good idea.
மாமனாரை கூப்பிடுங்க.
மாமா மாமா.
மாப்பிள
இவர் தான் என் மாமனார்.
இவரா? சீக்கு வந்த ஓனா மாதிரி இருக்கான்.
இந்த ஆளுக்கு ஜீன்ஸ் வேறயா?
என்னது
கொஞ்சம் பசிக்கிறதுன்னு சொன்னேன்னா என் பொண்ணு, அதான் உங்க பொண்டாட்டி ரோஜா, ஒரே ஒரு ஐம்பது முறுக்கு மாத்திரம் பண்ணி கொடுத்தா வயிறு அப்செட்டுங்கிறதுனால.
ஆஹா
அப்செட்டுக்கே ஐம்பது முறுக்கா?
சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. மாப்பிள்ளை முறுக்குனால மாமனார் அழிஞ்சதா கேள்விப்பட்டிருக்கேன். மாமனார் முறுக்குனால மாப்பிள்ளை அழியறதை இப்பதான் பாக்குறேன்.
மாப்பிள, இவங்கெல்லாம் யாரு?
ஆ இவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸு.
அப்படியா? எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணவே இல்லையே,
அதான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நேரில் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்லையே.
பேரெல்லாம் சொல்லவே இல்லையே.
ஆ ஆ
இவர் வாசு, அவர் பாசு.
நான் ஆ
லூசு. மாமனார்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டாரு.
ஆ என் மாப்பிள கரெக்டாக இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பாரு. உக்காந்துக்கிட்டே பேசலாமே.
ஐயோ குழந்தையிலே அழகுடா பெரியவர். என்ன அழகா கொஞ்சறாரு பத்தியா?
மாமா கையை காட்டுங்க.
ஆ
இது என்ன விரல்ல புதுசா ரிங்கு?
இதுவா மாப்பிள, நம்ம வீட்டில் ரெண்டு டெலிஃபோன் இருந்தது இல்ல, ஒன்று வேஸ்ட் தானேன்னு அதை வித்து அந்த துட்டில் இந்த ரிங்கை வாங்கி மாட்டிக்கிட்டேன். எப்படி இருக்கு?
இதுல இருந்து ஒன்னே ஒண்ணு புரியுது, போன் இருந்தாலும் ரிங்காவும் வித்தாலும் ரிங்காவும்.
என்ன புரியுது?
You are intelligent.
ஆ ஏ வேணாம் வேணாம், நீங்களே சாப்பிடுங்க.
கொஞ்சம் முறுக்கு எடுத்துக்கிறீங்களா? Thank you.
நான் என் பொண்டாட்டியை கூப்பிடுறேன்.
நான் கூப்பிடு.
ரோஜா, ரோஜா.
என்னங்க?
ரோஜா, ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்னது?
உங்க அப்பா போ போறாரு.
என்ன போறாரா?
காசிக்கு போறதுக்காக டிக்கெட் எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்பா
என்ன மாப்பிள சொல்லவே இல்லையே. நானும் உங்களை எத்தனையோ முறை கேட்டுக்கிட்டு இருக்கேன், அனுப்பிச்சு வைங்கோ அனுப்பிச்சு வைங்கோன்னு. இத்தனை நாள் அனுப்ப மாட்டேன் நீங்க. இப்ப எப்படி மாப்பிள மனசு வந்தது?
ஐயோ, ரொம்ப நாளா உங்களை அனுப்பணும் அப்படின்னு தாங்க அவருக்கு எண்ணம். டிக்கெட் கிடைக்கல. இப்ப நமக்கு தெரிஞ்ச டிராவல் ஏஜென்சில போய் இந்த மாதிரி இவரோட மாமனாரு காசிக்கு போனோம், டிக்கெட்டை குடுறான்னா கொடுத்துட்டான்.
அப்படியா? Thanks sir.
என்னது இதுக்கே thanks சொல்லிட்டா எப்படி? உங்களுக்கு அங்கிருந்து காஷ்மீருக்கு ஷிஃப்டிங் இருக்கே.
அப்படியா சார்? எப்படியோ உங்க தயவுல நான் போய் சேர்ந்தா அதுவே போதும்.
கண்டிப்பா நீங்க போய் சேர்ந்துருவீங்க. இந்த ரோஜாவே நினைச்சாலும் நீங்க காஷ்மீர் போறதை தடுக்க முடியாது.
மாமா இந்தாங்க, இதான் நீங்க காசிக்கு போறதுக்கு டிக்கெட். பஸ்ஸுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு. சீக்கிரம் போய் பெட்டி படிக்கலாம் எடுத்துட்டு கிளம்புங்க.
அதுக்குள்ளேயுமா போனோம்?
ஆமா.
ஆ, போற வழியில இதை பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு ஷாட்டுக்கிட்டே போறேன்.
ஓனானுக்கு உடம்பெல்லாம் வயிறுடா.
அப்பாடா, கிழ நம்பிடுச்சு. எப்படி அங்க ஐடியா?
ஆகாக காகா.
அதேதான்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னையா?
டிரைவர் எங்க மாமனாரை கரெக்டா காசில விட்டு வந்துருவான்ல, சொதப்பிட மாட்டானே?
யோ, தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு ஒரு டிக்கெட் காசுக்கு போட வேண்டியிருக்கும்.
ஐ, நான் காசிக்கு போயிட்டா உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் யாரு கொடுப்பா?
மாப்பிள, உங்களையும் என் பொண்ணு ரோஜாவையும் விட்டுட்டு காசிக்கு போகணும்னு நினைக்கும் போது என் மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. அதான் யோசனை பண்ணி இங்க நின்னுட்டேன்.
இதுக்கெல்லாம் யோசனையே பண்ணக்கூடாது. நீங்க ஒண்ணு காசிக்கு அனுப்புறதே இந்த கர்மத்தை தொலைக்கிறதுக்கு தானே, அப்புறம் டிக்கெட் கிடைக்காது.
அது மாமா இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா டைம் ஆகிடும், சீக்கிரம் கிளம்புங்க.
சரி மாப்பிள, நான் போயிட்டு வரேன். ரோஜா
அப்பா
என்ன சொல்றாரு?
மாப்பிள்ளை கிட்ட வரேங்கிறாரு, பொண்ணு கிட்ட வரமாட்டேங்கிறாரு.
ஓனா லாங்குவேஜ் ஓவர் கன்ஃபியூஷன்.
ஆமா ஆமா, வாங்க
மாப்பிள நான் வரேன் சார், ரொம்ப thanks.
வாங்க. சரி,
போ போ.
சார் ஸ்வீட் சாப்பிடுங்க சார்.
என்ன விசேஷம்?
சார் இருபது வருஷமா நானும் என் மாமனாரை வீட்டை விட்டு துரத்தணும்னு பார்த்தேன், முடியல. ஆனா நீங்க இருபதே செகண்ட்ல துரத்திட்டீங்க. அது எப்படி சார்?
அதான் வாசு பாசு. ஏன்பா மாமனாரை காசிக்கு அனுப்பிச்சா நீ காசு தரேன்னு சொன்ன, இப்ப என்னடானா பாதி தூரம் போய் சேர்ந்துருப்பாரு, பணம் கொடுக்காம லட்டு கொடுக்குறிய.
சார் இந்த லட்டை அந்த லட்டை எடுத்துக்காதீங்க,
பின்ன எப்படி திருப்பதி லட்டா எடுத்துக்குவா?
ஒரு ட்ரீட்டா எடுத்துக்கோங்க சார்.
ஆ,
என்னடா இது ட்ரீட்டுன்னா இதெல்லாம் இருக்கும், இவர் என்னடானா லட்டை கொடுக்குறாரு.
தருவாரு தருவாரு.
சார் எப்படியோ நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அந்த சந்தோஷத்தோட அந்த ஒரு லட்சத்தை கொடுத்துறேன்.
ரோஜா அந்த போனை எட.
யாரா இருக்கும்?
ஓனா நான் இருக்கோம், காசிக்கு போய் சேர்ந்துட்டேன்னு ஃபோன் பண்ணுது.
ஓ,
ஹலோ,
ம்,
ஆமாங்க, இங்க இருந்துதான் எங்க அப்பா காசி கிளம்பி போனாரு. ஆ, என்னது பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? பஸ் பாலத்தந்து போறட்டு ஆத்துல விழுந்துருச்சா? அதுல ஒருத்தர் கூட உயிர் தப்பிக்கலையா? ஐயோ, என்னங்க எங்க அப்பா போன பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? அவர் செத்து போயிட்டாரா?
ஒரேடியா போயிட்டாரா? இன்னொரு ஸ்வீட் சாப்பிடுங்க.
என்னங்க, எங்க அப்பா செத்து போயிட்டா சொல்லிட்டு இருக்க, நீங்க ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
போனவன் போயிட்டான், வாங்கினது என்ன பண்றது? ரோஜா, உங்க அப்பாவுக்கு ஸ்வீட்டுனா ரொம்ப உயிர். இப்ப என்ன பண்றது? அவர் இல்ல, அவர் நினைவா நாங்க சாப்பிடுறோம். சாப்பிடுங்க சார்.
மாப்பிள, எனக்கு கொடுக்க நானும் சாப்பிடுறேன்.
பேய் பேய் பேய்.
என்ன பேய் பிசாசுன்னு பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க?
அது அது ஒண்ணுமில்ல, நீங்க போன பஸ் ஆக்சிடென்ட் ஆகி அதுல போனவங்க எல்லாருமே செத்து போயிட்டாங்கன்னு போன்ல நியூஸ் வந்ததே.
அப்படியா? நான் போக இருந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆகி எல்லாரும் செத்துட்டாங்களா? நான் போயிட்டேனே, நான் போயிட்டேனே.
போக இருந்த பஸ்ஸா? அப்ப நீங்க போகவே இல்லையா?
அது என்ன ஆச்சுன்னா, நான் போகலான்னு தான் பஸ் டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு பஸ் படிக்கட்டுல காலை வச்சேன். ஒரு வயசானவன் ஓடி வந்து, ஐயா ஐயா, இந்த உடம்ப இந்த கட்டையை கொண்டு போய் காசியில தான் போடணும், உங்க டிக்கெட்டை குடிக்கியா, மேற்கொண்டு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு ஓன்னு அழுதான். பார்க்க பழுதாவும் பார்த்துதான் சரிதானே டிக்கெட் அவங்ககிட்ட வித்துட்டேன். நீங்க தான் இருக்கீங்களே, இன்னொரு தடவை எனக்கு திருப்பதிக்கோ இல்ல காசிக்கோ டிக்கெட் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போறீங்க.
அது சரி, திரும்பி வரதுக்கு ஏன் இவ்வளவு லேட்டு?
அதான் நான் காசிக்கு தான் போகலையே, காசி தியேட்டருக்கு போகலான்னு அது உள்ள போய் இங்கிலீஷ் படம் பார்த்துட்டு வந்தேன், அதான் லேட்டு. ஆமா, என்ன ஸ்வீட் சாப்பிடாம கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இந்தாங்க, நீங்களே சாப்பிடுங்க.
கொடுங்க கொடுங்க. ஏன் மாப்பிள வேஸ்ட் பண்றீங்க? கொடுங்க மாப்பிள, கொடுங்க.
குடியா, இந்தாங்க.
ரோஜா, வயிறெல்லாம் ஒரே பசியா இருக்குமா, சாப்பிட ஏதாவது உள்ள வச்சிருக்கியா?
அப்பா, நீங்க திரும்பி வந்து ரொம்ப சந்தோஷம். வாங்கப்பா, சாப்பாடு போடுறேன்.
டேய், இதுல இருந்து என்னடா தெரியுது?
என்ன தெரியுது?
ஓனானுக்கு ஓவர் ஆயுள் விருத்தி.
நான் சொல்லல.
டேய், நீ எங்கேயா சொன்ன? இப்ப நான் தானே சொன்னேன்.
ஐயோ அது இல்லைங்க, அந்த ஆள் எமகாத கண்ணு திரும்பி வந்துட்டான் பாத்தீங்களா?
கவலையே படாத, இன்னொரு ஐடியா இருக்கு. இதுலேருந்து உன் மாமனார் தப்பிக்கவே முடியாது. அவருக்கு பால் குடிக்கிற பழக்கம் இருக்குல்ல,
அவன் தான் எல்லாத்தையும் குடிப்பானே.
ஒரு டம்ளர் பால்ல விஷத்தை கலந்து கொடுத்துரு.
அதையும் தான் ட்ரை பண்ணிட்டேனே. ஒரு நாள் பால்ல விஷத்தை கலந்து கொடுத்தேன். அரை மணி நேரம் கழிச்சு வந்து வயிற்று இப்படி தடவிக்கிட்ட, அப்பாடா வயிற்றுல இருந்த பூச்சி எல்லாம் செத்து போச்சு, இப்பதான் நான் நிம்மதியா இருக்கேங்கிறான்.
இப்ப என்னடா பண்ணலாம்?
வன்முறையை கையில் எடுக்க வேண்டாம்னு நினைச்சேன், பொழந்துடுறேன்.
ஏயா, உங்க மாமனார் சோத்தை தின்னுபிட்டு இந்த பக்கம் தான் வாக்கிங் வருவார்னு சொன்னா ஆளையே காணோம்.
கொட்டிக்கிட்டான், வந்துருவான்.
அவன் வந்ததும் நான் பின்மண்டையிலே அடிக்கிறேன்.
நான் முன்மண்டையிலே அடிக்கிறேன்.
நான் சைடு மண்டையில் அடிக்கிறேன்.
யார் எப்படி அடிச்சாலும் சரி, போர்வையை போத்திக்கிட்டு அடிங்க, அப்பதான் அடையாளம் தெரியாது.
அடிக்கிறதே அடிக்கிறேன், இருட்டான இடத்துல அடிக்கணும்.
அந்த ஆள் உடம்புல எது இருட்டான இடம் சொல்றீங்களா?
கொட்டாய் உரத்துக்கு வாயை திறப்பான், உள்ள பாரு இருட்டா இருக்கும், உள்நாக்கள் அடிச்சிடலாம்.
ஓகே,
சும்மாரா கூமுட்டை. வரேன் வரேன் வரேன், ஓடு ஓடு ஓடு.
வரான்,
ஓடுங்க ஓடுங்க. பாத்தீங்களா, ரிட்டர்ன் ஆயிட்டான். அவன் ஒரு எமகாதகங்க.
அவனை அடிக்கலான்னு பார்த்தா நிக்க மாட்டேங்கிறானே.
டேய், நின்னாக்கா அதுக்கு பேர் வாக்கிங் இல்லடா.
ஆஹா,
ஐயோ ஐயோ வலிக்குதே. ஐயோ.
என்ன மாப்பிள்ள இது, உடம்பெல்லாம் பேண்டேஜ் கட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஐயோ,
அது வந்து
இரு இரு நான் சொல்றேன், ஏடா கூடமா சொல்லி சொதுப்பாத. நாங்க மூணு பேரும் நேத்து நைட் ஷோ பார்த்துட்டு வரும்போது நாலு ரவுடி பசங்க கையில இருக்கிற பணத்தெல்லாம் புடிங்கிட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க.
ஆமாங்க, நேத்து ராத்திரி எங்க அப்பா வாக்கிங் போறப்போ யாரோ மூணு பேர் மொள்ள மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி அந்த மூணு பேரும் எங்க அப்பாவை அட்டாக் பண்ண வந்தாங்களாம்.
போதும் போதும்.
எங்க அப்பா தான் அந்த காலத்திலே கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கினவராச்சே, பிச்சு விட்டாரா பிச்சு.
ஏமாமா எல்லா விஷயத்தையும் சொன்னீங்க, இந்த பிளாக் பெல்ட் விஷயத்தை மாத்திரம் சொல்லவே இல்லையே.
எல்லாம் ஒரு தன்னடக்கம் தான் மாப்பிள்ள.
கொஞ்ச நேரம் இருந்தா எங்களையே அடக்கம் பண்ணிருப்பாங்க. அப்புறம் என்னைய தன்னடக்கம்.
சரி, நடந்தது நடந்து போச்சு, விடுங்க.
இனிமே நடக்கவே முடியாம போச்சே.
இத பாருங்க, உங்களை அடிச்சவன் யார் அப்படின்னு என்கிட்ட அடையாளம் காட்டுங்க. சும்மா பிச்சு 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 எடுத்துடுறேன்.
ஐயோ, ஏற்கனவே பிஞ்சு போய் தான் நார் நாரா வந்திருக்கோமே.
ஐயோ,
இத பாருங்க, என் மாப்பிளைக்காக நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு நான் ரூபாவை கொடுக்க போறேன்.
ரூபாவா?
ரூபாவா? கொடுங்க கொடுங்க.
கொடுங்க கொடுங்க.
ஆ, இத பாருங்க, என்னுடைய ரெண்டாவது பொண்ணு தில் ரூபாவை உங்களுக்கும், மூணாவது பொண்ணு ஜெய் ரூபாவை உங்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்து உங்க கூடயே செட்டில் ஆயிட போறேன்.
எஸ்கேப்.
ஆ,
ஏன் மாப்பிள, உங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் எங்க போயிட்டாங்க?
என்ன தவிர வேற எவனும் மாட்ட மாட்டான் போல இருக்கு.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்ட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.